பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே தயவு செய்து உட்காருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராய் இயேசுவின் நாமத்திலே இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். நம்முடைய வழக்கமான தியானத்தின்படி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 6ஆம் அதிகாரத்திலிருந்து தொடர்ந்து நாம் தியானிக்க இருக்கிறோம். ஸ்தேவான் திருச்சபைக்கு ஒரு முன்மாதிரியாக விளங்கினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பவுலப்போஸ்தலனுக்கு ஒரு முன்மாதிரி என்றால் அது ஸ்தேவானைத்தான் சொல்ல முடியும். அதே நேரத்தில் ஸ்தேவானுக்கு யார் முன்னோடி என்று நாம் பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசுவை தன்னுடைய முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு ஸ்தேவான் செயல்பட்டதை நாம் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய ஜீவிய காலத்திலே அதிகமாய் கடிந்து கொண்ட ஒரு விஷயம் என்னவென்றால், மாய்மாலத்தை அவர் அதிகமாய் வெறுத்தார். ஹிப்போக்ரிட்டிசம், அதை ஆண்டவர் அதிகமாய் அருவருத்து அதற்கு எதிராக பேசினதை நாம் நிறைய நற்செய்தி நூல்களிலே பார்க்க முடியும். பரிசேயர், சதுசேயர் போன்றவருடைய புளித்தமா என்று சொல்லி மாய்மால கிரியைகளை அதிகமாய் அவர் கடிந்து கொண்டதை நாம் காண முடியும். இன்னொன்று, யூதர்களுடைய பண்புகளிலே மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால், அவர்கள் மிக தந்திரமாக தங்களுடைய செயலுக்கு இசைந்து செல்லக்கூடிய சூழலை ஏற்படுத்துவார்கள். பொதுவாக அவருடைய பண்பு அவ்வாறு தான் இருக்கும். தங்களோடு இணைந்து செல்லக்கூடிய அந்த சூழலை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதில் பொருந்தாத பட்சத்தில் அவர்களை அழித்து விடுவார்கள். இது அவர்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி, ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. பிசாசு எத்தகைய குணநலங்களை உடையவன் என்பதை இந்த சாயலிலே நாம் தெரிந்து கொள்ள முடியும். சாத்தான் நம்மை அவனோடு கூட இணைந்து செல்வதற்கான வலைகளை விரித்து வைத்திருப்பான். நாம் அதிலே சிக்குண்டு அந்த வலையிலே இழுப்புண்டு போனால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆனால் அதற்கு எதிர்த்து நிற்கும் பட்சத்திலே இயேசு மாய்மாலத்தை எதிர்த்து நின்றார். யூதர்களோடு எந்த சூழ்நிலையிலும் அவர் காம்ப்ரமைஸ் ஆகவே இல்லை. முடிவு அவரை கொலை செய்தார்கள். அதுபோல ஸ்தேவானை பார்க்கும் பொழுதும் அவனும் தன்னை மாய்மாலமான ஒருவனாய் காண்பித்துக் கொள்ள விரும்பவில்லை. கல்லறிந்து கொல்லப் போகிறார்கள் என்று தெரிந்த பிற்பாடும் அவன் அவர்களுக்கு இணங்கி அங்கே ஒரு கும்பிட போட்டுட்டு தூர போயிருந்தா போயிருக்கலாம், விட்டிருப்பாங்க. அதற்கு அவன் இணங்கவில்லை. கொண்ட சத்தியத்திற்காக, கேட்ட சத்தியத்திற்காக கடைசி வரையிலும் வைராக்கியமாக நிற்றல். எந்த சூழ்நிலையிலும் அவன் காம்ப்ரமைஸ் ஆகவே இல்லை. எனவேதான் ஸ்தேவானுடைய முடிவு கொலையில் சென்று முடிந்தது. பேதுரு மற்றும் யோவான் போன்றோரை இதே ஆலோசனை சங்கத்திலே கொண்டு போய் நிறுத்தினார்கள். அவர்கள் பேசிய விதங்கள், அவர்கள் சொல்லிய காரியங்களிலே சில விதமான சூழ்நிலைகளிலே அவர்களோடு இருந்த வாக்குவாதத்திலே அந்த பேச்சுவார்த்தை நீண்டு கொண்டே போனது. ஆனால் ஸ்தேவானோ நின்ற நிலையிலே உறுதியாய் நின்று கடைசி வரையிலும் அவருக்காக பேசினான். முடிவு அவனை கொலை செய்தார்கள். அன்பான தேவ பிள்ளைகளே, பிசாசனுடைய தந்திரங்கள், பேதுரு சொல்லுகிறார், அவருடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்ல. நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும் பிசாசு எப்படி முயற்சி பண்ணுவான், எவ்விதமான செயலை கொண்டு வந்து நிறுத்துவான் என்று சொல்லி நமக்கு நன்றாக தெரியும். பழைய ஆதி தந்திரங்களைத்தான் இன்னும் பயன்படுத்தி கொண்டே இருப்பான். ஆனாலும் நாம் எவ்வாறு இருந்து கொள்கிறோம், நாம் எவ்வாறு செயல்படுகிறோம் என்பது மிக முக்கியம். இந்த இடத்துல 14ஆம் வசனத்திலே அவன் மீது குற்றச்சாட்டை கொண்டு வருகிறார்கள். எப்படி என்றால், நசரேயனாகிய இந்த இயேசு இந்த ஸ்தலத்தை அழித்து போட்டு மோசே நமக்கு கொடுத்த முறைமைகளை மாற்றுவான் என்று இவன் சொல்ல கேட்டோம் என்கிறார். முதல் தந்திரம், தங்களுடைய போக்குக்கு இணைந்து கொள்ளும்படிக்கு அவர்கள் தங்களிடமாய் இழுத்துக்கொள்ள முயற்சி செய்வார்கள். அதுக்கு கீழ்ப்படியலைன்னா அழித்து விடுவார்கள். அதுபோல பிசாசுனுடைய இன்னொரு தந்திரம் என்னவென்றால், அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்லுவது. இதுவும் சாத்தானுடைய தந்திரம். நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில நாம ஒரு செயலை செய்திருப்போம், அதனுடைய கருத்து வேறாக இருக்கும். ஆனால் அதை மற்றவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிற சிலருடைய முயற்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அருவருப்பான முறையிலே கொண்டு போய் சேர்ப்பார்கள். இது பிசாசின் ஆவி. நாம செஞ்ச அந்த செயலை நாம என்ன நோக்கத்தோடு செய்தோமோ அந்த நோக்கத்தோடே மற்றவர்களுக்கு கற்பிப்பதில்லை. அது கூட கொஞ்சம் கண்ணு காது மூக்கெல்லாம் வச்ச மாதிரி தவறான ஒரு சித்தரிப்பை சித்தரித்து மற்றவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தல், இது பிசாசுனுடைய இன்னொரு கிரியை.
இங்கே மிக தெளிவாக அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். நசரேயனாகிய அந்த இயேசு, இந்த வார்த்தையிலேயே யூதர்கள் தங்களுடைய வெறுப்பை காண்பிக்கிறார்கள். ஏன்னு சொன்னா, நசரேயன் என்கிற வார்த்தை அவர்கள் ஏன் பயன்படுத்துகிறார்கள்? குற்றச்சாட்டுகள் ஆரம்பித்த காலத்திலிருந்து பிலாத்தினிடத்திலே இயேசுவை கொண்டு போய் நிறுத்தினால் முதல் கொண்டு அவரை குறிப்பிடும் பொழுதெல்லாம் நசரேயன் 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 என்றே சொல்லுவார்கள். அது அவருக்கு பெருமைக்குரிய பெயர் அல்ல. யூதர்களை பொறுத்த மட்டிலே அவரை மட்டம் தட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. ஏன் அப்படி சொல்லுகிறேன் என்று சொன்னால், யோவான் 1:46 நீங்கள் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நாசரேத்திலிருந்து நன்மைகள் எதுவும் வருமோ? நன்மைகள் வராது. தீர்க்கதரிசி நாசரேத்திலிருந்து வரமாட்டார். மேசியா நாசரேத்திலிருந்து வரமாட்டார். அப்ப நாசரேத்திலிருந்து வந்தான் என்று சொன்னாலே அது அவரை கேவலப்படுத்துகிற ஒரு வார்த்தை. இப்படி சொல்லாலும் செயலாலும் காயப்படுத்துகிற இந்த தன்மையும் பிசாசினுடைய தன்மை. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் தொடர்ந்து கவனிக்கும் பொழுது குற்றச்சாட்டை அவர்கள் பொய்யாய் சித்தரிக்கிறார்கள். இயேசுவானவர் என்ன சொன்னார்? யோவான் 2ஆம் அதிகாரம் 19, 21 வசனங்களை வாசிக்கும் பொழுது, தேவாலயத்தை பார்க்கும்போது அவர் சொல்லுகிறார், இதை இடித்து போட்டு மூன்றாம் நாளிலே எழுப்புவேன். 21ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், அவர் தம்முடைய சரீரமாகிய அந்த ஆலயத்தை குறித்து சொன்னார். தன்னுடைய ஜீவனை குறித்து, தன்னுடைய உடலை குறித்து அங்கே குறிப்பிடுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் யூதர்கள் அதை எப்படி கன்வே பண்றாங்க? தேவாலயத்தை இடித்து விடுவேன் என்று சொல்லிவிட்டான். மோசேயின் பிரமாணங்களை மாற்றி விடுவேன். அதை நாளை தினத்திலே நாம் சிந்திப்போம். இப்படியெல்லாம் இல்லாததை இருப்பது போன்றதான ஒரு தோற்றத்தோடு கொண்டு போய் சேர்ப்பது பிசாசினுடைய தந்திரம். இப்ப நம்ம காலையில தியானிக்க வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், மூன்று விஷயங்களை நான் சொன்னேன். ஒன்று, தன்னுடைய வலைக்குள்ளாக இழுத்துக் கொள்ளுகிறதான அந்த தன்மை, அதற்கு மறுப்பவர்கள், முரண்டு பிடிப்பவர்களை அழித்து விடுதல், இது பிசாசினுடைய தந்திரம். இன்னொன்று, தவறான சித்தரிப்பை கொண்டு போய் மற்றவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தல். ஒரு நபரை குறித்ததான உண்மையான தகவலை கொண்டு போய் சேர்க்காமல் அவர்களை குறித்து இழிவுபடுத்தி வேண்டுமென்றே சில விஷயங்களை சேர்த்து அவர்களை குறித்து தரம் கெட்டத்தனமாக மற்றவரிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது, அதுவும் பிசாசினுடைய ஒரு தந்திரம். இன்னொரு காரியம், அந்த குறிப்பிட்ட டைட்டிலை வேண்டுமென்றே தவறாக பயன்படுத்துதல். நசரேயன் என்று சொன்னால் அதற்கு இவ்விதமான அர்த்தம் என்று சொல்லி மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறதான அந்த விஷயத்தை வேறு விதமாக புரட்டி கொண்டு போய் சேர்த்தல். இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் பிசாசினுடைய செயல்பாடு. ஸ்தேவான் அவைகளை எதிர்கொண்டுதான் நின்றான் என்று சொல்லி பார்க்கணும். இது எதுக்குமே அவன் காம்ப்ரமைஸ் ஆகலை. அதனால தான் அவனை கொன்று விட்டார்கள். வைராக்கியமாய் நின்றான். இந்த காலையில நம்மளும் நாம் தியானித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை இவ்விதமான கூறுபாடுகள், இந்த விதமான செயல்பாடுகள், பிசாசினுடைய தந்திரங்கள் என்று சொல்லி நாம் சிந்தித்த விஷயங்கள் தேவ பிள்ளையாக இருக்கிற என்னிடத்திலிருந்து ஏதேனும் சூழ்நிலையில வெளிப்படுகிறதா? ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட என்னுடைய வாழ்விலிருந்து எப்போதாவது அது வெளிப்படுகிறதா? அதை உணர்ந்து நாம் உடனடியாக கடிந்து கொள்ள வேண்டும். இவ்விதமான தன்மைகள் நம்மிலே வராது என்று சொல்ல முடியாது, வரலாம். ஆனாலும் அவைகளை கடிந்து அப்புறப்படுத்த வேண்டியது அவசியம். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நம்மை தேவ கரத்தில் நாம் ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய தனிப்பட்ட அந்தரங்க ஆவிக்குரிய ஜீவியம் எந்த நிலையிலே காணப்படுகிறது? ஒரு மாய்மாலமான வாழ்க்கையாக இருக்கிறதா? இல்லை என்றால் உண்மையிலேயே கிறிஸ்துவுக்கு பயந்த ஜீவியமாக இருக்கிறதா? ஜெபிப்போம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம். எங்களை உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் சிந்தித்த வார்த்தைகள், தியானித்த காரியங்கள் எங்களுக்குண்டான பலனை கொடுத்து இந்த நாளுக்கென்று எங்களை ஆயத்தப்படுத்தும்படியாக இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.